பணம், வேலை, குடும்பம், சனி பெயர்ச்சி உங்கள் பாதையை மாற்றுமா? 2025 முதல் 2028 வரை சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை உருவாக்கும். உங்கள் பணம், வேலை, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். 1. பணம், பொருளாதாரம், யாருக்கு செல்வம்? அதிர்ஷ்டம் அதிகம் இருக்கும் ராசிகள். ரிஷபம் டாருஸ், தொழில் முதலீட்டில் லாபம். சிம்மம் லியோ, பணவரவு உயரும், அடிநாத அடிப்படை வலுப்படும். விருச்சிகம் ஸ்கோர்பியோ, தொழில் வளர்ச்சி, புது வருமான வாய்ப்புகள். மீனம் பிசிஸ், பண பிரச்சனைகள் தீரும், அதிக சேமிப்பு. சோதனை இருக்கும் ராசிகள். மேஷம் ஏரீஸ், செலவுகள் அதிகரிக்கும், சேமிப்பு குறையும். கடகம் கேன்சர், எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். துலாம் லிப்ரா, வருமானத்தில் தடைகள், கடன் பிரச்சனை. மகரம் கேப்ரிகோன், வீண் செலவுகள், லாபத்திற்கு தடை. பணவரவுக்கு பரிகாரம். சனிக்கிழமைகளில் கோயிலில் எண்ணெய் விளக்கேற்றவும். கருப்பு உளுந்து, கருப்பு துணி, பசுமாடுகளுக்கு உணவு வழங்கவும். 2. வேலை தொழில், யாருக்கு உயர்வு? வெற்றி பெறும் ராசிகள். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், புதிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு. கன்னி வர்கோ, புதிய தொழில் முயற்சிகள் லாபம் தரும். சோதனை வரும் ராசிகள். மேஷம், கடகம், துலாம், வேலை இடம் மாற்றம் அல்லது தடை. மகரம், அதிக உழைப்பு, குறைவான வெற்றி. வேலை தொழில் முன்னேற்றத்திற்கு தினசரி அனுமன் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். சனிக்கிழமை கோயிலில் எண்ணெய் அபிஷேகம் செய்யவும். 3. குடும்பம் உறவுகள், யாருக்கு சந்தோஷம்? அதிர்ஷ்டம் அதிகம் இருக்கும் ராசிகள். ரிஷபம், சிம்மம், மீனம், குடும்பத்தில் நல்ல மாற்றம், திருமண யோகம். கன்னி, விருச்சிகம், உறவுகளில் ஒற்றுமை ஏற்படும். சோதனை இருக்கும் ராசிகள். மேஷம், துலாம், மகரம், உறவுகளில் மன வருத்தம், பிரச்சனைகள். கடகம், குடும்பச் சண்டைகள், மன அழுத்தம். குடும்ப அமைதிக்காக குரு பகவானை வழிபட்டு குடும்ப ஒற்றுமையை பெறலாம். சனிக்கிழமையில் கருப்பு எள் பசுமாடுகளுக்கு உணவு வழங்கவும். சனி பெயர்ச்சி உங்கள் பாதையை மாற்றுமா? பணம், வேலை, குடும்ப வாழ்க்கை மூன்றிலும் மாற்றங்கள் உறுதி. சனி அனுகூலமாக இருப்பவர்களுக்கு இது செல்வம் வெற்றியை தரும். சோதனை இருக்கும் ராசிக்காரர்கள் பரிகாரங்களைச் செய்தால் பிரச்சனைகள் குறையும். உங்கள் ராசிக்கு என்ன பலன்? உங்கள் அனுபவங்களை பகிருங்கள்.